ஹவுஸ் ஹஸ்பண்டா ஆண்கள் இருப்பது குறித்து சென்ற வாரம் ஒரு காணொளி பண்ணியிருந்தேன். அந்த காணொளி ஓரளவுக்கு நல்லாவே போயிருந்தது. அந்த காணொளியில வந்து ஏறக்குறைய ஒரு பதிமூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பதிமூணு பேர்ல எல்லாருமே வரவேற்று அந்த என்னுடைய அந்த கருத்துக்களை வரவேற்று தான் வாழ்த்துக்கள் சொல்லி பேசியிருந்தாங்க. முதல்ல வரவேற்றவங்க வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த கமெண்ட் பண்ணவங்க அத்தனை பேருமே ஆண்கள் தான், அதுல பெண்கள் இல்லை. பெண்கள் அனைவருமே ஹவுஸ் ஹஸ்பண்டா இருப்பது குறித்து நல்ல முறையான அவங்க இருக்கிறாங்களா இல்லையா அது ரெண்டாவது விஷயம். ஆனால் சொன்ன கருத்தை ஏத்துக்கிட்டாங்க, அதுதான் இப்ப வந்து பாயிண்ட். அதுல ரெண்டு கமெண்ட் பத்தி தான், அதுல ரெண்டு பேரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு, அதாவது வழக்கமா திராவிடத்துக்கு எதிர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த த அந்த ரெண்டு கமெண்ட் வந்து ஒரு மிக முக்கியமான கமெண்டா நான் வந்து இந்த காணொலியில பாக்குறேன். அதனால இந்த கா கமெண்டுக்கு பதில் சொல்லித்தான் இந்த காணொலி பண்ண போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது கமெண்ட் என்னன்னா, சப்ஜெக்ட் என்னன்னா, ஏற்கனவே நான் அந்த காணொலியில அந்த வீடியோலயே நான் வந்து என்ன சப்ஜெக்ட்னு சொல்லி போட்டிருந்தேன். மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியில இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ஒளிபரப்புறேன், காட்டுறேன்.
டேய் கனவா, நான் நாளையிலேருந்து வேலைக்கு போக போறேன்.
ஏன், என்னாச்சு?
ஆமா, இந்த வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் ஆக்கி போட்டு தண்டமா ஹவுஸ் ஒய்ஃபா தானே இருக்கேன் நானு. எனக்குன்னு ஒரு வேல்யூ வேண்டாமா?
ஒரு நிமிஷம் இரு மனைவி. இங்க வா, முதல்ல இங்க வந்து உட்காரு. இங்க பாரு மனைவி, உனக்கு அப்படிதான் தோணுதுன்னா நீ நாளையிலேருந்து கூட ஆஃபீஸ் போ, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ம், சொல்லு கனவா.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட ஆஃபீஸில் நாங்கள் எல்லாரும் லஞ்சு சாப்பிட்றப்ப என்னோட சாப்பாடை தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விடு, நம்ம வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வரப்ப முதல்ல என்ன சொல்கிறாங்க? எப்படி வீடு இவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு தானே சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் யார்? இதெல்லாம் விடு மனைவி, நம்ம குழந்தை நம்ம குழந்தை இவ்வளோ டிசிப்ளின்டாக இன்டெலிஜென்ட்டாக இருக்கான்னா அதுக்கு யார் காரணம்? நீயே சொல்லு.
நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
இல்லை, இதெல்லாம் இருந்தாலும் நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு நீ ஆசைப்படுற அப்படின்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
இருந்தாலும்
இன்னொன்று மனைவி, இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணியிருந்திருக்கலாம். அதையும் தாண்டி ஃபர்ஸ்ட்டு உங்களோட வேல்யூவை நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்க. ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறது வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் இல்லைன்னா இந்த வீடே இயங்காது. அதை நீங்களும் மனசில் ஏற்றுக்குங்க. அப்போதான் உங்களோட வேல்யூ உங்களுக்கே புரியும்.
டேய், இதெல்லாம் நீ என்ன ஐஸ் வச்சு வேலை வாங்குறதுக்காக சொல்லல?
பாத்தீங்களா, இந்த கமெண்டுக்கு பதில் சொல்லிதான் அந்த வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்துக்கோங்க.
இப்ப மீண்டும் வந்து இந்த வீடியோக்கு யார் யாரு என்ன ரெண்டு பேர் ரெண்டு கமெண்ட், மிக முக்கியமான கமெண்ட், அந்த கமெண்ட் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். என்னன்னாக்கா அதுல முதல் கமெண்ட் என்னன்னு பாத்துருவோம். ஆண்கள் நாங்க ரெடி, பெண்கள் நீங்க ரெடியா, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவருடைய விரக்திய சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்கள் நாங்கெல்லாம் ரெடியாகத்தான் இருக்கோம், பெண்கள் வந்து இந்த வேலைய செய்யறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? அதனால இந்த பேச்சு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லியிருக்காரு. அப்படின்னா நாங்க வந்து சமையல் செய்யறதுக்கோ குடும்ப வேலைகளை பொறுப்புகளை பகிர்ந்துக்கிறதுக்கோ குழந்தைய பாத்துக்கிறதுக்கோ நாங்க தயாராகத்தான் இருக்கோம், ஆனா பெண்கள் இதுக்கு ரெடியா என்று சொல்லி கேட்கிறாரு. அவரு கேட்கறது ஏறக்குறைய நான் வந்துட்டு நூத்துக்கு நூறு சரி என்று தான் சொல்லுவேன். எல்லா பெண்களும் அப்படி இல்லை, ஒரு சில பெண்களை தவிர்த்துட்டு மற்ற எல்லா பெண்களும் அப்படிதான் இருக்காங்க. அப்படிதான்னா எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆமா, தன்னுடைய சமையல் அறைக்குள்ள யாரையும் பெண்கள் வந்து விட மாட்டாங்க. அவங்க சமையல் அறையில அவங்க தான் வந்து ராணியா இருக்கணும். அவங்க சமைச்சு போடுறதான் எல்லாரும் சாப்பிட்டு அவங்கள தன்னை எப்போதும் புகழ்ந்து கொண்டே இருக்கணும் என்று நினைப்பதுதான் பெரும்பான்மையான பெண்களோட மனநிலை. அதனாலதான் அவர் பேர் என்னன்னா, பேரையும் நண்பர் பேரையும் சொல்லிடுறேன், இளங்கோவன் அமிர்தம். இளங்கோவன் அமிர்தம் என்ற நண்பர் தான் அந்த மாதிரி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதனால பெண்கள் எல்லாம் சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதை வந்து எல்லாரும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு அவங்களுடைய சமையல் அறைக்கு யாரும் உள்ள வரக்கூடாது, அப்படியே விருந்தாளியாக வந்தாலும் விருந்தாளியாக போயிடணும், நிரந்தரமா இருக்க விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது ஆண்கள் வேலை செய்யறத பெண்கள் வந்து விரும்புறது இல்லை, ஏன்னா அது வந்து தப்புன்னு நினைக்கிறாங்க. ஆண்கள்னா வேலைக்கு போய் சம்பாதிச்சு பொருளீட்டுட்டு வரணும், பெண்கள் என்றால் குடும்ப வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை சமையலறை துணி துவைச்சு போட்டுக்கிட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டோட இருக்கணும் என்று நினைக்கிற பெண்கள் தான் அதிகம். அதனால அவர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அத இந்த மாதிரி ஆண்கள் நினைச்சாக்கா அந்த பெண்களுக்கு புரிதலை ஏற்படுத்தலாம். இப்ப பெரியார் வந்து பெண்கள்லாம் படிக்க போகணும், வேலைக்கு போகணும் என்று சொல்லி களத்துல இறங்கி போராடினார் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி ஆண்கள் நினைச்சா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் மனநிலையவாவது மாத்தி, இதுல வேலையில ஒண்ணும் ஏற்றத்தாழ்வு இல்லம்மா, ஆண்களும் செய்யலாம் பெண்களும் செய்யலாம், குடும்ப பொறுப்பை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கலாம். என்ன இப்ப வந்துட்டு வேலை நான் சமையல் செய்ய வேணாம்னாக்கா அந்த அம்மா வேலைக்கு போக வேண்டியதா வரும். நீ வேலைக்கு போகிற விருப்பம் இருந்தா போ, இல்லைன்னா இல்லை என்று சொல்லி அவங்களுக்கு முதல்ல அந்த புரிதலை, குடும்ப பொறுப்பு என்பது இருவருக்குமே இருக்கு என்பதை இந்த மாதிரி நண்பர்கள் மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் வந்து அதை தன் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு புரிய வைக்கலாம். அவங்க புரிஞ்சுக்கிட்டாக்கா அடுத்து அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து அதை வந்து அவங்க பயிற்றுவிப்பாங்க.
அவங்க பிள்ளைகள் வந்து வாழ போற இடத்துல எப்படி குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும் என்னன்னு அவங்க பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுப்பாங்க, அவங்க ஆண் ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுப்பாங்க. அதனால மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் வந்து தன் குடும்பத்துல இந்த அவேர்னஸை ஏற்படுத்தலாம். முடிஞ்சா இயக்கத்துல செயல்படுபவர்களாக இருந்தாக்க இந்த விழிப்புணர்வை இயக்கத்தின் மூலமாக பொது வெளியிலும் பேசி பெண்களுக்கு மாற்றம் உண்டாவ பெரிய ஐயா பெரியார் செஞ்சதை, அறிஞர் அண்ணா செஞ்சதை, கலைஞர் செஞ்சதை இந்த தோழர்களும் செய்ய முன் வரலாம். இப்போ நாம வந்து அடுத்த கமெண்ட், அதுதான் மிக முக்கியமான கமெண்ட். இது வந்து மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்களோட கமெண்ட். அதனால அவங்களுடைய விரக்தியை பத்து பைசா பிரயோஜனம் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த தோழர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அதையும் பார்ப்போம். கண்டிப்பா அவர் வந்து திராவிட இயக்க தோழராக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருடைய கமெண்ட் வந்து அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பேசி நல்லபடியாக இருக்கும் குடும்ப பெண்களையும் குழப்பி கெடுக்காதீர்கள். உங்கள் நாயக்கர் விருப்பப்படி பெண்கள் எல்லாம் படித்து விட்டார்கள். இப்பொழுது எல்லாரையும் வேலைக்கு போ என்று சொல்கிறீர்கள். அடுத்து கள்ள புருஷன் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வீர்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு படித்த பெண்ணிற்கு வேலைக்கு செல்ல வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்ய தெரியாதா? பெண்களை தூண்டிவிட்டு குடும்பத்தை பிரிக்கும் வேலையை விட்டுவிட்டு வாழ்கின்ற காலத்தில் நல்லதை செய்துவிட்டு போங்கள். நான் சொல்லும் போதே புரிஞ்சிருக்கும் ஏன் இவருடைய கமெண்ட் இவ்வளவு முக்கியமானது. இந்த கருத்துக்காக நம்ம ஏன் இந்த ஒரு காணொலியும் பண்றோம் என்பது மிக இன்ன வரைக்கும் நம்ம நேயர்கள் நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட தோழர் எப்படி போட்டாரு? அவர் மாற்றத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டவர், சமத்துவத்தை ஈக்குவல்ட்டிய ஏற்றுக்கொண்ட தோழர். அதனால அவர் வந்து நாங்க ரெடி, நீங்க ரெடியா, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னாரு. அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இவருடைய பெயர் என்னன்னாக்க பார்க் அருண் அவருடைய பேரு. அவரு இதுல ஒரு விஷயத்த ஒப்புக்கொண்டாரு, உங்க விருப்பப்படி அது நல்லபடியாக இருக்கு குடும்ப பெண்களை கெடுக்காதீர்கள், உங்க நாயக்கர் விருப்பப்படி பெண்கள் எல்லாம் படித்து விட்டார்கள். ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாரு. நாயக்கர்னு அவர் சொல்றது வந்து தந்தை பெரியாரை தான் சொல்றாரு. நாயக்கர் விருப்பப்படி பெண்கள் எல்லாம் படித்து விட்டார்கள்ங்கிறாரு. அது வரைக்கும் பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரியார் தான் காரணம் என்று அந்த நண்பர் கட்டாயம் அவர் வந்து திராவிட கொள்கையை உள்வாங்கின நண்பராக இருக்க வாய்ப்பில்லை. அவாள்கள் அல்லது பிஜேபி காரங்க அல்லது ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளர்களாகத்தான் இருக்க வேண்டும். அவர் ஏத்துக்கிட்டதுக்கு முதல்ல நம்ம வந்து பெரியார் தான் பெண் விடுதலைக்காக போராடினார், படிக்க வச்சார் என்பதற்கு நம்ம நன்றியை சொல்லிக்கலாம். மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பொழுது எல்லாரையும் வேலைக்கு போ என்று சொல்கிறீர்கள், அடுத்து அடுத்துங்கிற விஷயம்தான்.
இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த தோழர் சொன்னார் இல்லையா, நாங்க ரெடி, இப்ப நீங்க ரெடியா என்று கேட்டார் இல்லையா? அதுக்கு இவர் கேட்டிருக்காரு, வேலைக்கு படிச்ச பெண்களுக்கு வேலைக்கு போகணும்னு தெரியாதா, நீங்க வேற நான் நல்லா இருக்கிற குடும்பத்தை வந்து கெடுத்துட்டு இருக்காதீங்க என்று சொன்னாரு. அவர் சொன்னது, பெண்கள் படிக்க போகும் போதும் பெண்களை படிக்க வைங்க என்று சொல்லும் போதும் இந்த சங்கிகள் அவங்களுக்கு தெரியாதா பெண்களை பத்தி நீங்க யார் கேட்கறதுக்கு என்று கேள்வி கேட்டவங்க தான், பெரியாரை பார்த்து கேள்வி கேட்டவங்க தான், அவருக்கு செருப்புலையும் விளக்கு மரத்திலையும் அடிச்சவங்க தான், பெண்களை படிக்க சொன்னாரு என்பதற்காக அடிச்சவங்க தான் இந்த சங்கிங்க. அப்பயும் பெண்களை படிக்க கூடாது. இந்த மாதிரி நபர்கள் தான் பெண் விடுதலைக்கு அப்போதும் சரி இப்போதும் சரி தொடர்ந்து அவங்க வந்து எதிரியாவே இருந்துட்டு இருக்காங்க. பெண்கள் அடிமையாவே இருக்கணும்னு நினைக்கிறவங்க இவர் இந்த அருண் போன்றவங்க தான். சரிங்களா? இப்போ அப்படி சொல்ல அன்னைக்கு என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்களோ அதே ஸ்டாண்டை தான் கொஞ்சம் மாத்தி படிச்ச பெண்களுக்கு போகணும்னு தெரியாதா என்று சொல்லி கேக்குறாங்க. நேற்று காலை எங்க சொந்தக்காரங்க, அவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், அந்த அக்கா வந்து சொல்றாங்க, என் மருமகளுங்க எல்லாம் எம்ஏ படிச்சிருக்காங்க, பிஏ படிச்சிருக்காங்க, மூணு மருமகள் அவங்க வேலைக்கு போகணுன்ற எண்ணமே தோண மாட்டேங்குதுமா, அவங்க பாட்டுக்கு வீட்டோட இருக்காங்க, படிச்சு இந்த படிப்பு என்னத்துக்கு ஆகும் என்று சொல்லி ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. படிச்சு என்னத்துக்கு ஆகும், என்ன பிரயோஜனம்னு சொல்லி கேட்டுட்டாங்களே என்று அவங்க கிட்ட நான் ரொம்ப புலம்பிட்டேன். இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டீங்களேக்கா அப்படின்னு. இங்க மட்டும் இல்ல, பொதுவா பெண்கள் படி படி படின்னாங்க, படிக்க வச்சுட்டாங்க, பெண்கள் படிச்சுட்டாங்க. படிக்க வச்சது எப்படி படிக்க வச்சாங்க? நேரா ஸ்கூலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வரணும் என்று சொல்லி பெண்களை வந்து நேரா வீட்டுல இருந்து காலேஜ் போகணும், காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வரணும், அப்படிதான் வளர்த்துனாங்க. சைட்ல என்ன இருக்கு, இந்த கல்லூரி இருக்குதா, கலெக்டர் ஆபீஸ் இருக்கா, பேங்க் இருக்கா, என்ன இருக்குன்னு திரும்பி பார்க்க கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அப்படிதான் வளர்த்துனாங்க. படின்னா படிச்சாச்சு, வேலைக்கு போறத பத்தி பேசுனியா? இல்ல. அப்போ நீ நான் பெண்கள் போய் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்து பணிபுரியணும் அப்படின்னா நீ சின்னதுல இருந்தே பெண்களை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி வைக்கணும். நாலு விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இப்போ புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற மாதிரி பயிற்சி வைக்கணும். அப்படி இருந்தாதான் எல்லா பெண்களும் படிச்சு முடிச்சோம்னா வேலைக்கு போகணுன்ற எண்ணத்தோட வருவாங்க. பெத்தவங்க என்ன பண்ணிடுறாங்க, படிச்சு முடிச்சியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா தன் கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அதனால கல்யாணம் பண்ணி ப வைக்கிற வரைக்கும் பெண்கள் வந்து குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரியும் செக்கு மாடுகளை போலதான் பெண்களை வளர்த்து வைக்கிறாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை. எங்க சொந்தக்காரங்க மட்டும் இல்ல, இன்னும் பல பெண்கள் பல பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, படிச்சிருக்காங்க, ஒரு பேங்க் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு. இப்ப பிரச்சனை அது இல்லை. ஒண்ணு, அந்த நண்பர் சொன்ன மனோகரன் அந்த நண்பர் சொன்ன மாதிரி பெண்களுக்கு தன் எழுச்சியா வரணும், நம்மளும் வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணும் என்ற அந்த எண்ணம் வரணும். இப்போ இந்த பார்க் அருண் சொன்னதுக்கு வந்துடலாம். படிச்ச பெண்களுக்கு தெரியாதா வேலைக்கு போகணும்னு?
பாத்தீங்களா? அப்போ இந்த வேலைக்கு போகணும் என்ற அந்த விழிப்புணர்வை தொடர்ந்து நம்ம வந்து எல்லா பெண்களும் வேலைக்கு போகணும், எல்லா இடத்துலயும் இருக்கணும், எல்லா தொழிலையும் பெண்கள் இருக்கணும் என்ற அந்த விழிப்புணர்வை இன்னும் நம்ம வந்து தொடர்ந்து பெண்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். வேலைக்கு போறது மட்டும் இல்ல, பெண்கள் வந்துட்டு அந்த வார்த்தையும் சொல்லியிருக்காரு. அடுத்து கள்ள புருஷன் வைத்துக் கொள்ளலாமா, வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வீர்களா என்று கேக்குறாரு. இவங்களோட பயமே ஏன் பெண்கள் படிக்க கூடாது, ஏன் பெண்கள் வேலைக்கு போக கூடாது என்று சொல்றாங்கனாக்க இதுதான் காரணம். பெண்கள் வெளியே போயிட்டா தப்பு பண்ணிருவாங்க, ஒழுக்கம் இல்லாம ஆயிருவாங்க என்று அந்த சந்தேக புத்தியினாலதான் ஆயிரம் பல ஆயிரம் ஆண்டுகளாக பெண்களை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சாங்க. அடைச்சி வச்ச பெண்களை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்ச ஆண்கள் எப்படி இருக்கிறாங்கனாக்க, வெளியில வேலைக்கு போற ஆம்பளைங்க எல்லாருமே ஒழுக்கமா உத்தமனா இருந்துடுறாங்களா? அவங்கள எந்த அவங்களுக்குள்ள எந்த ஒரு எந்த பெண் கூடயும் அவங்க வந்து பழக மாட்டாங்களா? அப்போ நாங்க எப்படி வேணா இருப்போம், ஆம்பளை ஆயிரம் தப்பு பண்ணுவோம், பொன் பெண் நீ மட்டும் ஒழுங்காயிரு என்று பெண்களுக்கு பாடம் நடத்துறவங்களுக்கு பெண்களுக்கு ஒழுக்கம் கற்பிக்கிறவங்களா தான் இருக்காங்க. இந்த மனு தர்மத்தையும் இந்த சாதிய பழமை பேசிக்கிட்டு போயிருக்கிறவங்களும் இந்த மாதிரிதான் இருக்காங்க. அப்போ தொடர்ந்து நம்ம வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி நபர்கள் தான் வந்துட்டு பெண்கள் இப்படியே இருக்கணும், மாற்றத்தை விரும்பாதவங்க இந்த மாதிரி நபர்கள் தான். ரெண்டாவது வந்துட்டு இப்ப இவங்க பெண்கள் வந்து அவங்களுக்கு தினம் பணி செஞ்சு செஞ்சு அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்ததுனால இவங்க நல்லா சொகுசா இருக்கிறாங்க. வேலைக்கு போயிட்டாக்க நம்மளும் சேர்ந்து இல்லை இந்த வேலையை செய்ய வேண்டியதா இருக்கும் என்று மாற்றத்தை விரும்பாதவர்களாக இருக்கிறவங்க தான் இந்த இந்த சமத்துவத்தை ஏத்துக்காதவங்களா இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதே போல ஒரு படித்த பெண்ணிற்கு வேலைக்கு போகணும் என்று தெரியாதா, இதை நம்ம சமத்துவமா இருக்கணுங்கிறது குடும்பத்தை கெடுக்கிற வேலையை பார்க்காதீங்கிறாரு இவர் சொல்றாரு. அப்போ நம்ம தொடர்ந்து வந்து பெண்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஆண் வந்து க மனைவி இழந்துட்டாக்கா உடனே அடுத்த திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா பெண்ணுக்கு அந்த அந்த நிலை இல்லை. இல்லை என்பதை விட சமையலறைக்குள்ள எப்படி யாரும் உள்ள வராத மாதிரி பெண்கள் பாத்துக்கிறாங்களோ அதே மாதிரிதான் பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கணவன் இழந்த இறந்த பிறகு மறு திருமணம் செய்து கொள்வதும் தவறு என்று நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாற்றத்தை விரும்புறவங்க தான் அவங்களுக்கு வந்துட்டு இது ஒண்ணும் தவறு இல்லை, இது சட்டப்படி சரி என்று அவங்க கிட்ட தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையாகவும் இருக்கிறதுனால பெண்களுக்கு இன்னும் தன்னுடைய உரிமைக்காகவும் தன்னுடைய விருப்பத்துக்காகவும் தொடர்ந்து அடுத்தவங்களே குரல் கொடுப்பாங்க என்று நினைச்சிட்டு இல்லாம தனக்காக நான் என்னைக்கு என்னுடைய குரலை வெளிப்படுத்துறேனோ அப்பதான் நமக்காக அடுத்தவங்க ஒரு உதவிக்கு வருவாங்க என்பதை பெண்கள் முதல்ல உணரணும். அவர் கேட்ட கேள்வி படிச்ச பொண்ணுக்கு வேலைக்கு போகணும்னு தோணாதா என்று கேட்டதுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவுல எல்லாரும் இருக்காங்க, அதுல பெண்கள் அதிகம் இல்ல, ஆண்கள் தான் இருக்காங்க. எல்லா பெண்களும் படிச்சுதான் இருக்காங்க. அப்படியே ஒண்ணு ரெண்டு பெண்கள் சோசியல் மீடியாவுல இருந்தாலும் அவங்க ப்ரொஃபைல கூட வச்சுக்காதவங்களா தான் இருக்காங்க. நான் ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போதும் இந்த பெண் உரிமை குறித்து வீடியோ பண்ணும்போதும் இதை எப்படி நம்ம பெண்கள்கிட்ட ரீச் பண்ணுவோம்? ஒண்ணு சோசியல் மீடியாவுல இல்ல, அப்படியே இருந்தாலும் அவங்க ப்ரொஃபைலை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் அரசியலை பத்தி ஜென்ரல் நாலேஜை பத்தி தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்ற மனநிலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி இந்த எங்க பெண்களை நாயக்கர் சொன்ன மாதிரி படிக்க வச்சுட்டாரு, பிள்ளைங்களை கெடுக்காதீங்க என்று சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு கெடுக்கிறது என்றால், ஒரு பெண் சுயமரியாதையோட வாழ்வது கெடு கெடுப்பது என்றால், பெண் வேலைக்கு போ என்று சொல்வது கெடுப்பது என்றால், பெண் மறுமணம் செய்து கொள் என்று சொல்வது கெடுப்பது என்றால், தொடர்ந்து அந்த பெண்ணை கெடுக்கும் வேலையை நாங்கள் செய்து கொண்டே தான் இருப்போம். முடிந்தால் உங்களால தடுத்து பாருங்க. கட்டாயம் சமத்துவம் என்ற நிலையை நாங்கள் அடைந்தே தீருவோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு பெண்களுக்கு உங்க வீட்டு பெண்கள்கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுங்க. உங்களுடைய கருத்தையும் நான் சொன்னதெல்லாம் சரியா, உண்மையிலேயே சரியான பார்வையில தான் நான் பாக்குறேனா என்று உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.